வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நான் இப்போ எந்த தலைப்பில் பேச போகிறேன்னா, குருவின் பெருமைங்கிற தலைப்பில் பேச போகிறேன். நாம் எல்லோருமே இந்த பூமியில் ஆசைப்பட்டு பிறக்கறதில்ல. ஆனால் பிறந்த எல்லோரும் ஒரு நாள் இந்த பூமியை விட்டு போய் தான் ஆகணும். இந்த பிறப்புக்கும் இறப்புக்கும் நடுவில் நாம் வாழுற வாழ்க்கை எல்லோருக்கும் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கான்னு கேட்டால் எல்லோராலும் மனநிறைவோடு நான் நிம்மதியாக இருக்கேன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருவருக்கும் ஒரு பிரச்சனை. சில பேருக்கு பணம் பிரச்சனை, சில பேருக்கு எவ்வளோ பணம் இருந்தாலும் ஆரோக்கியம் சரியில்லை, இல்லாட்டா பிள்ளைகளால் பிரச்சனை. இப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்குது. சில நேரங்களில் ஏன் தான் பிறந்தோமோன்னு தோணும் சில பேருக்கு. கடவுள் ஏன் எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டம் கொடுக்குறாருன்னு தோணும். ஆனால் இந்த கேள்வி எதுக்கும் நம்மக்கிட்ட பதில் கிடையாது. ஏன் சில பேர் கடவுள்கிட்ட சண்டை கூட போடுவாங்க. நீ ஏன் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க, எனக்கு ஏதாச்சும் ஒரு வழி காட்ட மாட்டியான்னு கேட்பாங்க. ஆனால் எல்லாருக்கும் கடவுள் நேரில் வரமாட்டார். அதற்காகத்தான் கடவுளின் மறு உருவமாக நமக்கு ஒரு குரு வேணும். அந்த குரு தான் கடவுளின் தூதராக வந்து நமக்கு வாழ்க்கையில் ஒளி காட்டுவார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல குருவை நாம் தான் தேடி கண்டுபிடிக்கணும். அப்படி தேடி நமக்கு கிடைச்ச ஒரு நல்ல குரு தான் வேதாத்திரி மகரிஷி. இதற்கு முன்னாடி நான் அவருடைய வாழ்க்கை வரலாறு கதையை இந்த யூடியூப்பில் போட்டிருக்கேன். அதை நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும் அவர் எப்படிப்பட்ட குருன்னு. மனிதர்கள் எல்லோரும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ என்ன செய்யணும்னு ரொம்ப தெளிவாக நமக்கெல்லாம் புரிகிற மாதிரி சொல்லியிருக்கார் விளக்கமாக. மனவளக்கலைங்கிற யோகா யோகா பயிற்சியும் காயக்கல்பங்கிற உயிர்வள பயிற்சியும், அது மட்டும் இல்லாமல் நிறைய தவமும், அந்த தவம் இருக்கிறதால என்ன நன்மைகள் அடைய முடியுங்கிறதையும் சொல்லியிருக்காரு. நாம் எல்லோரும் கடவுளை நேராக பார்க்க முடியாது. ஆனால் நாம் எல்லோரையும் கடவுளோட இணைக்கவும் நாம் பிறந்த பயனை அடையவும் நமக்கு கிடைச்ச ஒரு நல்ல அற்புதமான குரு இவர். இதுக்காக நான் இப்போ ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு சிஷ்யனும் குருவும் ரொம்ப தூரம் நடந்து போயிட்டு இருந்தாங்களாம். அப்போ அந்த சிஷ்யன் குரு கிட்ட கேட்டானாம், குரு என்பவர் யாருன்னு. அந்த குரு எதற்கும் ஒரு பதில் சொல்லாமல் அமைதியாக நடந்து வந்துட்டு இருந்தாராம். அந்த சிஷ்யன் என்ன பண்ணானா, கொஞ்சம் வேகமாக நடந்து போனானாம். அவனுக்கு மூச்சு வாங்கிச்சான், ரொம்ப சோர்வாயிட்டானான். அங்கே ஒரு பாறை மேலே அவன் உட்காந்துட்டானான். சரின்னு அப்புறம் குரு மெதுவாக நடந்து சிஷ்யன் பக்கத்தில் வந்தாராம். அப்போ குரு கையில் ஒரு இலை இருந்துச்சான். அந்த இலையை எடுத்து, இந்தா இதை முகர்ந்து பாரு அப்படின்னு சொன்னாராம். அந்த சிஷ்யனும் அதை முகர்ந்து பார்த்தாராம். உடனே அவருக்கு உடல் முழுவதும் ஒரு புத்துணர்ச்சியாக இருந்துச்சான். அப்போது அந்த சிஷ்யன் குரு கிட்ட, இது என்ன இலை குருவே அப்படின்னு கேட்டானாம். அந்த குரு சொன்னாராம், இதை முகர்ந்தா புத்துணர்ச்சி வரும்னு உனக்கு தெரியல, ஆனால் இந்த இலை உன் காலடியிலேயே இருக்குது. அதை இப்போ நான் உனக்கு சொன்ன போது தான் உனக்கு இந்த இலையை பற்றின அருமை தெரிஞ்சுது. இதை மாதிரி கடவுள் கூட நம்ம கூடயே இருப்பார், நம்ம கிட்டேயே இருப்பார், நமக்குள்ளேயும் இருப்பார். ஆனால் அது நமக்கு தெரியாது. வெளியில் எங்கேயோ கடவுள் இருக்காருன்ட்டு நாம் தேடிக்கிட்டு இருப்போம். நம்ம கூடவே இருக்கார் கடவுளுங்கிறத உணர்த்துறதுக்காகத்தான் உணர்த்துவதற்காகத்தான் ஒரு குரு நமக்கு தேவை அப்படின்னு சொன்னாராம். இது போல தான் நம்ம எல்லாரும் ஏன் பிறந்தோம், எதுக்கு பிறந்தோம் அப்படின்னு தெரியாமல் ரொம்ப பேர் வந்து ரொம்ப தவிச்சிட்ருப்பாங்க. நம்ம பிறந்த பயன் என்னன்னு நமக்கு தெரியாது. அதை உணர்த்துவதற்கு தான் நமக்கு ஒரு குரு தேவை. அப்படி நமக்கு கிடைச்ச ஒரு நல்ல குரு தான் வேதாத்ரி மகரிஷிங்கிற ஒரு அருமையான குரு. நாம் செஞ்ச புண்ணியமோ நம்ம முன்னோர்கள் செஞ்ச புண்ணியமோ நமக்கு இப்படி ஒரு குரு கிடச்சிருக்காரு. இந்த குருவை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு இவரின் பாதையில் நாம் போனால் நாம் பிறந்த பய பிறந்ததற்கான அர்த்தமும் தெரிஞ்சுக்கலாம், பிறந்த பயனையும் அடையலாம். இந்த மகரிஷி சொல்லாத விளக்கமே இல்லை. நம்ம வாழ்க்கை பாதை சரியாக அமையணும்னா எல்லாருக்கும் ஒரு குரு தேவை. ஏதோ இந்த உலகத்தில் பிறந்தோம், வளர்ந்தோம், வாழ்ந்தோம், மறைஞ்சோன்னு இல்லாமல் நம்ம பிறந்ததற்கான பயனை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை அடையிறதுக்கு எல்லாருக்குமே ஒரு குரு வேணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் ஏற்கனவே வாழ்ந்து மறைஞ்ச எல்லா பெரிய மகான்களுக்கு முன்னாடியும் ஒரு குரு இருந்தார். அவரோட பாதையில் போய் தான் எல்லா மகான்களும் அந்த மகானாக ஆனாங்க. நம்ம மகான் ஆனா ஆகாட்டாலும் ஒரு நல்ல மனுஷனாக ஆகலாம். நம்ம வந்து நாலு பேருக்கு நல்லதை எடுத்து சொல்கிறதுக்கு நமக்கு சில விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம வாழ்க்கையை பற்றியும் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாம். நாம் மட்டும் இந்த மகரிஷியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு பயனடைகிறதோடு இல்லாமல் இந்த எல்லா நல்ல விஷயத்தையும் நாலு பேருக்கு சொல்லி அவங்களும் பயனடையணும்னு நம்ம குருவோட எண்ணம். நம்ம குரு என்ன சொல்லியிருக்காரு? நீங்கள் மட்டும் கற்றுக்கிட்டு பயனடையாமல் இதை ஒரு பத்து பேருக்காவது நீங்கள் சொல்லி கொடுங்க, அதுதான் எனக்கு நீங்கள் கொடுக்குற குரு காணிக்கை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் நான் சொல்கிற இந்த விஷயத்தை நீங்கள் எல்லாரும் கேட்டு எல்லாரும் பயனடையணும்னு நம்ம குருவோட எண்ணம், அதுதான் எங்களோட ஆசையும். அதனால் நீங்கள் எல்லாருக்குமே ஏதோ வாழ்க்கையில் ஒரு குழப்பம் இருக்கும், மனக்குழப்பம், அப்புறம் நிறைய கஷ்டங்க, இதெல்லாம் இருக்க தான் செய்யும். ஆனால் அதுக்கெல்லாம் எதுவுமே காரணம் இல்லாமல் இல்லை, எல்லாத்துக்குமே ஒரு காரண காரியம் இருக்குது, நம்ம பிறந்ததுக்கு என்ன காரணம்னு. அதனால் அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்மளால் என்ன நல்ல விஷயம்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்யணும். ஆனால் அதுக்கு ஒரு வழிகாட்டி நமக்கு கண்டிப்பாக வேணும். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லாருமே இந்த மகரிஷி இந்த குரு தான் இல்லை, நல்ல விஷயத்த சொல்கிற எல்லாருமே நமக்கு குரு தான். அதனால் எல்லாருமே ஒரு குரு அடைஞ்சு அவங்க சொல்கிற நல்ல விஷயத்தெல்லாம் கேட்டு வாழ்க்கையில் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் எல்லா வளமும் பெற்று வாழணும்னு நான் வாழ்த்துறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.